எனது கருணையாளனே என்னை படைத்தரப்பே நான் அந்த பாவம் செய்திருக்கிறேன் யாழ்லா நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லா நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்லா நான் அந்த பாவம் செய்தேன் யார்லா என்ன நடிகான் அல ஆரம்பித்தவுடன் அல்லாஹ் ரப்புல்லாலமின் சொல்வான் நண்படியானே நீ கவலை அடைய வேண்டாம் உனது கால்கள் நடுங்க வேண்டாம் உலகத்தில் அந்த பாவத்தை நான் மறைத்து வைத்தேன் உலகத்தில் அந்த பாவத்தை நான் வெளிக்காட்டவில்லை நீ எனக்காக வேண்டி வாழ்ந்தாய் நீ பாவம் செய்தாலும் என் பக்கம் நீ மீண்டு வந்தாய் நீ பாவம் செய்தாலும் என்னை மன்னிக்கக்கூடிய அப்பூர்வன் இருக்கிறான் என்று அந்த பாவத்தை விட்டு திருந்தினாய் என் பக்கம் நீ ஓடி வந்தாய் பகலிலே பாவம் செய்தால் இரவிலே களத்தை தூக்கினாய் இரவிலே பாவம் செய்தாய் பகலிலே கண்ணீர் வடித்தாய் இப்பொழுதும் கண்ணீர் வடிக்கிறாய் உலகத்திலும் நான் மறைத்தேன் இன்றைக்கும் நான் மறைக்குகிறேன் நீ சொர்க்கம் நுழைந்து கொள் நீ வேண்டாம் நீ கவலை அடைய வேண்டாம் உன்னை நான் துருவி துருவி விசாரிக்க மாட்டேன் உன்னை நான் மன்னித்து விட்டேன் இந்த பாவத்தை யாரிடத்திலும் நான் சொல்ல மாட்டேன் உனக்கும் மட்டும் தான் தெரியும்